சுத்தமாக அரிக்கவே அரிக்காது. வெள்ளையா இருக்கும், இல்லை சிவப்பா இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க, ரெட் சிவப்பு கலர்ல இருக்குங்களா? வெள்ளையா இருக்கு பாருங்க. இதுதான் அந்த இடத்துல வந்துட்டு முடி முளைக்காது, இருந்த முடியெல்லாம் கொட்டிடும், அந்த இடத்துல வேர்க்காது. இது வந்து தொழுநோய் வந்துச்சுன்னா எதை பாதிக்கும்னா கண்ணை, சாரி, நரம்பு தோல் ரெண்டுத்தை தான் பாதிக்கும். சரிங்களா? நம்ம வந்துட்டு ஒரு உடம்பு சரியில்லைன்னா சளி காய்ச்சல் என்ன பண்ணுவோம்? ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஊசி போட்டுப்போம். இப்போ முதுகுல ஒரு தேமல் இருக்கு, இப்போ என்ன பண்ணுவோம்? ஒன்றுமே பண்ண மாட்டோம், வீட்டிலே தான் இருப்போம். ஏன்னா அதனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படித்தானே? தேமல் ஏதாச்சும் தேமல் இருக்குன்னு சொல்லிட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கேயாச்சும் போயிட்டு இது மாதிரி எனக்கு நேற்று தேமல் வந்துருக்கு, இந்த மாதிரி இருக்கு, நேற்று பார்த்தேன், குளிக்கும்போது பார்த்தேன் அப்படின்னு சொல்லி காட்டுறீங்களா? காட்ட மாட்டீங்க. ஏன்னா அதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. ஜுரம் சொல்லி இருந்துச்சுன்னா நான் உடனே போயிட்டு ஊசி போடல அதெல்லாம் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சண்டை போடுறீங்க, மாத்திரை மட்டும் தான் தராங்க அப்படிலாம். ஆனால் தேமல் வந்தால் எதுவுமே பண்ண மாட்டீங்க, அப்படித்தானே? அதை விட இது ரொம்ப ரொம்ப பாதிப்பு அதிகம். சரிங்களா? இது வந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு டாக்டர்கிட்ட காட்டணும், இது சாதாரண தேமலா இல்லை தொழுநோயான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிறது மூலயமா பின்னாடி வந்து வரக்கூடியதுலேருந்து நம்ம நிறைய தப்பிச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு சில ஊர்லலாம் போய் பார்க்குறேன், ஒரு 10 வருஷமா அந்த மாதிரி தேமல் இருக்கு. ஒரு சின்னோண்டு ஒரு இவ்வளோதான் இருக்கு, ஒரு மச்சம் மாதிரி தான் ஆரம்பிக்குது. அவர் கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காம விட்டோம்னா இப்போ வந்துட்டு முதுகு ஃபுல்லாகவே இருக்கு. அவருக்கு கை கால்லாம் உணர்ச்சி போயிடுச்சு சுத்தமாக. ஒரு டீ எடுத்தாருன்னு வச்சுங்களேன், நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கு அடுப்புல இருக்குன்னு வச்சுங்களேன், அதை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உணர்ச்சியே இல்லை. கை வந்து சுட்டும் வாயிட்டிடும், ஆனால் அவங்களுக்கு வலிக்காது, சுத்தமாக எரியாது, இல்லை கையை புண்ணாயிடும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு.
நான் மாவு சொல்கிறேன், மாவு சொல்ல மாவு தேயும்.
சில பேர்த்துக்கு வந்துட்டு நரம்பெல்லாம் பாதிச்சிடும். ஒன்பதுனா கண்ணை மூடி கண்ணை வந்து மூட முடியாது, திறந்தே தான் இருக்கும் கடைசி வரைக்குமே.
மாவு இப்படி கையால் தள்ளணும்னா மாவு தேயும்.
அதை வந்து ஆப்ரேஷன் தான் பண்ற மாதிரி இருக்கும். கையும் அப்படிதான் மடங்கியே இருக்கும். நம்ம இதை வந்து ஃபர்ஸ்ட் எதுல ஆரம்பிக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் அந்த தேமல்ல தான் ஆரம்பிக்குது.
பண்ணிக்கலாங்கறியா?
அந்த தேமலை ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சி டாக்டர்கிட்ட போயிட்டோம்னா மாத்திரை கொடுப்பாங்க. ஒரு 6 மாசத்துக்கோ, ஒரு தேமல் வந்துட்டு 5க்கு கம்மியா இருந்ததுன்னா ஒரு 6 மாசம் மாத்திரை கொடுப்பாங்க. இந்த 5க்கு மேல போச்சுன்னா ஒரு வருஷம் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு வருஷம் மாத்திரை சாப்பிட்டுட்டோம்னா அது முற்றிலுமா குணமாயிடும். அந்த தேமெல்லாம் மறைஞ்சிடும், மறுபடியும் இந்த பிரச்சனை வராது. சரிங்களா? இப்போ வந்துட்டு இது எப்படி பரவுதுன்னா காற்று மூலியமா தான் பரவுது. இப்போ எனக்கு நோய் வந்துடுச்சுன்னா இப்போ நாளைக்கே இது வந்துட்டு வெளியே தெரியாது. இது வெளியே வரத்துக்கு 3லேருந்து 5 வருஷம் ஆகும். இப்போ எனக்கு நோய் வந்துடுச்சுன்னா வெளியே தேமலா வரத்துக்கே 5 வருஷம் ஆகும். அதனால வீட்டில் யாருக்காச்சும் குழந்தைக்கு இல்லை மாமியார் மருமகள் இந்த மாதிரி யாருக்காச்சும் சாதாரணமாக நீங்கள் பார்க்குறீங்க இந்த மாதிரினா ஒரு எப்படி சொல்றது, இந்த தேமலை வந்துட்டு சாதாரணமாக எடுத்துக்காம இதனால பின்னாடி இவ்வளோ பிரச்சனை வரும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் காட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக போய் பார்க்கணும். அப்படி விட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் போய் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் அவங்க. ஒரு சின்ன வயசுலேயே ஒரு 25 வயசு 30 வயசுலேயே இந்த மாதிரி கை காலெல்லாம் மடங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க லைஃப் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இல்லை வயசாயிடுச்சு அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கறதுக்கு கூட ஆள் இருக்காது, இந்த மாதிரி இருக்கும். இது முதல்ல ஆரம்பிக்கிறது தேமல்ல தான் ஆரம்பிக்குது.
உண்மைதான். அதான் நீங்க என்ன பண்றீங்க, இதுக்கப்புறம் உங்க வீட்டுல யாருக்காச்சும் தேமல் இருந்தாலும் அதை வந்து சாதாரணமா எடுத்துக்காம என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டல்ல மறக்காம போய் காட்டணும். அது நீங்களே வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு சாதாரண தேமலா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணக்கூடாது. நீங்க சொன்னீங்கன்னா வீட்டுக்கு வந்து யாருக்கும் தெரியாம கூட உங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகமா இருந்து இல்ல யாராச்சும் பகலை ஒதுக்கி வைப்பாங்க அந்த மாதிரி சந்தேகமா இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்றீங்க, ஹாஸ்பிட்டல்ல மட்டும் வந்து சொல்லிடுங்க. நாங்க வீட்டுக்கே யாருக்கும் தெரியாம கூட வந்து நாங்க செக் பண்ணிட்டு இது தொழுநோயா என்னன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். கன்ஃபார்ம் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாம செக் பண்ணிட்டு மாத்திரை நாங்க ரெகுலரா கொடுத்துட்டு இருப்போம். நீங்க பயப்படவே வேண்டாம். இல்ல பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா நம்மள்ட்ட பேச மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க, இந்த மாதிரி நீங்க எதுவுமே யோசிக்க வேண்டாம். நம்ம யாருக்குமே தெரியாம அது வந்து இதனால பயப்பட தேவையில்லை. நீங்க இல்ல அது வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்கு போக கூடாது, போனா நமக்கும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பயப்பட வேண்டாம். இது வந்து காற்று மூலியமா தான் பரவும். சளி துப்புறாங்கல்ல, சளி துப்புறது, இருமல் இருக்குல்ல, அது மூலியமா காற்று மூலியமா தான் பரவும். அதனால யாருக்காச்சும் வந்தாலுமே நீங்க பயப்படாம வந்து சொல்லுங்க. தேமல் இருக்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம ஊர்லயுமே இப்போ முற்றிலுமாலாம் அழிக்கல. நம்ம ஆதனூர் ஆஸ்பத்திரி கண்ட்ரோல்ல ஒரு 2 பேர்த்துக்கு இருக்கு. நான் இப்போ மாத்திரை சாப்பிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒருத்தர் 10 வருஷத்துக்கு முன்னாடி தேமல் ஆரம்பிச்சது, போய் போன வருஷம் தான் மாத்திரை கண்டுபிடிச்சி மாத்திரை கொடுக்க ஆரம்பித்தோம். எப்போலேருந்து இருக்குன்னு கேட்குறப்ப இது ஒரு 10-15 வருஷமா இருக்குங்க, முதல்ல இருந்துச்சுங்க, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோல் தானே கலர் ஆகுது, அதனால சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணாமல் இருக்கேன்னு சொன்னார். 10 வருஷம் ஆச்சு, அவருக்கு கையில் உணர்ச்சி போயிடுச்சு, காலில் உணர்ச்சி போயிடுச்சு. காலில் வந்து அவருக்கு முள்ளு கொத்துனாலுமே தெரியல, கையில் வந்து ஒரு சுடுதண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கு, கையில் வச்சாலுமே அவருக்கு தெரியல. ஆனால் புண்ணு மட்டும் வருது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அதனால என்ன பண்ணணும், தேமல் இதெல்லாம் ஆரம்பிக்கிறது ஒரு சாதாரண தேமல்ல தான். நீங்களா கன்ஃபார்ம் பண்ணாம தேமல் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னு தெரிஞ்சதுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பா வரணும். சரிங்களா? பண்ணுவீங்களா எல்லாம்? யாருக்காச்சும் இருக்கிறதுல தேமல் இருக்குங்களா? சரிம்மா, ஓகே.